வணக்கம். சோழவரம் அருகே குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள பன்றிப் பண்ணையை அகற்ற வலியுறுத்தி பன்றி பண்ணையை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டம். சுகாதார சீர்கேடு காரணமாக குடிநீர் மாசடைந்து பல்வேறு வியாதிகளால் அவதிப்படுவதாக குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அழிஞ்சிவாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர், மல்லையா நகரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களது குடியிருப்புக்கு அருகே கொசஸ்தலை ஆற்றங்கரையில் தனியார் பன்றி பண்ணை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அங்கிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் குடிநீரில் கலப்பதால் பல்வேறு வியாதிகளால் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் இந்த பன்றி பண்ணையை அகற்றக் கோரி அதிகாரிகளிடம் பல முறை மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பன்றி பண்ணையை அகற்ற வலியுறுத்தி பேரணியாக சென்று பன்றி பண்ணையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தகவலறிந்த அதிகாரிகள் அங்கு வந்து போராட்டம் நடத்தியவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இங்கு செயல்பட்டு வரும் பன்றி பண்ணையிலிருந்து வெளியேறும் கழிவுகளால் தாங்கள் தோல் வியாதி உள்ளிட்ட பல்வேறு வியாதிகளால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், குடிநீர் நச்சுத்தன்மையாக மாறிவிட்டதால் குடிக்க தண்ணீர் கூட விலை கொடுத்து வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு முறை போராட்டம் நடைபெறும் போதும் அதிகாரிகள் வந்து சமரசம் செய்து செல்வது வாடிக்கையாகி வருவதாகவும், கொட்டும் மழை என்றும் பாராமல் வீடுகளை கூட இடிக்கும் அதிகாரிகள் பன்றி பண்ணையை அகற்ற தயங்குவது ஏன் என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஆட்சியர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் பன்றி பண்ணையை அகற்றி விடுவதாக உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார். இந்த சப் கலெக்டர் நீங்க சொல்றது எங்க
ஏங்க நீங்க பேசுகிறீங்க?
நீங்க இந்த பல எத்தனை நீங்க பல முறை சொல்லிட்டீங்க
சார். ஒரு ஒரு வாட்டி வந்து பத்து நாள்ல பண்ணிடுறோம், பதினஞ்சு நாள்ல பண்ணிடுறோம், ஒரு மாசத்துல பண்ணிடுறோம், எழுதி கொடுக்குறீங்க.
சார். அப்படிதான் சார் பேசுவாங்க. என்னன்னா
எத்தனை பொறுமை எத்தனை உனக்கு? கொஞ்ச நேரம் உன் குழந்தை விட்டு தெரியுமா உனக்கு? உன் குழந்தை வச்சு பாரியா அதிகாரி தானே நீங்க?
நாய் கடிச்சு சத்தா நீங்க ஏங்க, அவர் இன்னைக்கு வந்திருக்காரு.
எழுதி உனக்கு என்ன வேலை பார்த்திருக்கா? நீ என்ன வேலை பார்த்திருக்கா?
அவர் வேணே
எங்களுக்கு வேலை பாக்குறியா இல்ல பண்ணி பண்ணி வேலை பாக்குறியா? நீ என்ன பண்ணி தரேன்?
வேணே வேணே அவர் இப்போ வந்து புதுசா வந்து சுந்தரம் முன்ன இருந்தவர் வந்து சார் என்ன தெரியுமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்க.
யாருக்கு வேலை செய்யறது தெரியல. நீங்க அதிகாரிங்க. மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, பண்ணி வாங்கன்றீங்களா நீங்க? வேலை
அப்ப ஏன் எழுதி தரீங்க? இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இதே இடத்துல மூணு வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் நடக்கும்போது பிடிஓ போலீஸ் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க.
இருமா இருமா கத்தாத, யாரும் கத்தாத.
ஒன்னும் நடவடிக்கை இல்லை. அதுக்கு பிறகு நாங்க ஒரு கருப்பு கொடி போராட்டம் நடத்தினா மொத்த அதிகாரிங்க ரெட்ஹில்ஸ்ல இருந்து எல்லா போலீஸும் வந்தாங்க. என்ன திரும்ப சொன்னாங்க, இன்னும் பதினஞ்சு நாள் கொடுங்க, எழுத்துப்பூர்வமா தராங்க, சாட்சியத்தெல்லாம் கையெழுத்து போட்டு. அப்புறம் என்னத்துக்கு நீங்க எழுதி கொடுப்பீங்க, அங்க போய் அவங்களுக்கு ஒரு இசைவா இருப்பீங்களா? எனக்கு புரியல. அந்த கழிவு நீர் வெளியேறுது, பண்ணி பண்ண சாவுது, அது புதைக்கிறான். அந்த தண்ணியால ஸ்கின் ப்ராப்ளம் காட்டும். அதெல்லாம் உங்களுக்கு நாங்க இதெல்லாம் வந்து எழுதி கொடுப்போமா? அப்ப இந்த அரசாங்கம்
உங்களால நடவடிக்கை எடுக்க முடியல. நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க அப்புறமா?
எவ்வளவு போராட்டம்.
ஒரு வழக்கமா ஒரு விஷயம் இருக்கு சார். இது அந்த நேரத்துல ஏதோ அதிகாரிகிட்ட போய் நாங்க ஏதோ மனு கொடுக்க பேசுற மாதிரி இந்த போராட்டத்தைனா இது நடத்த சம்பந்தமா பேசுறேன்னு ஒரு பீஸ் கமிட்டி முறையா கொடுத்துருக்காங்களா? யார் யார் உட்காருவாங்க? அதுல நீங்க என்ன தீர்மானம் முடிவு எடுக்கிறீங்க? ரெக்கார்ட் ஆக்கணும்ல. ஏமாத்துறாங்கன்ற மக்களை ஏமாத்துறீங்க. உங்களை நம்புறோம். இந்த அதிகாரி எல்லாம் வந்து பேசும்போது சார் ராஜ்குமார் இன்ஸ்பெக்டர் போது எனக்கு பிடபிள்யூ அதிகாரி சொன்னேன், சார் பத்து நாள் கேட்டாரு. நான் சொன்ன ஒரு மாசம் எடுத்துக்கணும், ஒரு மாசத்துல பண்ணி கொடுவோம் சார், உறுதியா சொல்லுங்க சார். எழுதி கொடுத்துட்டு போறாரு. பாத்து எழுதி கொடுத்துருக்காருல, அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை? ஏன் ஒரு வருஷம்? அப்ப ஒரு வருஷம் ஆச்சா கலெக்டர் போய் பாக்கிறதுக்கு? ஏன் இந்த போராட்டம் அறிவிச்சு நேத்து பேசின விஷயத்தை ஏன் பண்ணிருக்க முடியாதா?
இந்த அந்த அதிகாரிகிட்டே காட்டுமா. நீங்க மட்டும் ஏசி கார்லயும் சொகுசு வாழ்க்கையெல்லாம் நாங்க இப்படி தினந்தோறும் கொசு கடியில இது மாதிரி பாதிக்கணும் நோயால. அப்புறம் எதுக்கு நீங்க எழுதி கொடுக்குறீங்க?
நிறைய பேர் காட்டுறாங்க சார்.
எழுதி கொடுத்து எழுதி கொடுக்குறீங்க சொல்லுங்க.
எல்லாம் உங்களுக்கு அசிங்கமாயிடும் அதிகாரிகளுக்கு.
சரி ஏமா
எத்தனை முறை சார் எழுதி கொடுத்துட்டு போவீங்க? எத்தனை முறை டைம் கேட்பீங்க?
நாங்க அரசாக தயாரா இருக்கோம்.
எத்தனை முறை கேட்பீங்கன்ற நானு.
அரசு முதல்ல இந்த மாதிரி அதிகாரிகளை பண்ணுங்க, அதுக்கு பிறகு எங்களை பண்ணுங்க.
நாலு வருஷம் ஒரு பண்ணி பண்ணி எடுக்க முடியல உங்களால அதிகாரிகளால.
நாங்க என்ன கேக்குறோம், ஒரே விஷயம் தான்.
சார் நாலு வருஷம் சார்.
இப்போ போராட்டம் நடக்குது, வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு லெட்டர் கொடுக்குறீங்க ரிட்டர்ன்ல எங்களுக்கு.
சார் ஒரு ஒரு நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு வருஷம் எல்லாம் கிடையாது, நாலு வருஷம்.
அதை வாங்கி நாங்க நம்பிட்டு நாங்க போயிடுறோம். ஒரு வீடு கட்டி வாழ்றாங்கன்னா அதை இடிக்க இந்த ரெவன்யூவோ இந்த பிடபிள்யூஓ உடனே வரீங்க. ஒரு பண்ணி பண்ண மக்களுக்கு விரோதம் நடக்குது, அதை அகற்றதுக்கு ஒரு நாலு வருஷம் டைமா?
ஆ
கொட்டுற மழையில கூட வந்து இடிக்கிறீங்களா மக்களை? வீட மொத்தமா அடிச்சு காலி பண்றீங்களா?
எல்லாரும் பேசுறது ஒரே விஷயம் தான்.
அள்ளி தூக்கி வெளியே வச்சு அடிக்கிறீங்களா? ஏன் பண்ணி உங்களால எடுக்க முடியாதா? மக்கள் நலன் காக்க, மக்களுக்கு ஃபுல்லா பிரச்சனை இருக்கு, குடி தண்ணி கலக்குது.
வீட்டுல இருக்குங்க, வீடு எவிஷன் பண்றதுக்கு கொட்டுற மழை இருப்பா, கொட்டுற மழை.
அது நாங்க மட்டும் குடிக்கல சார். அந்த தண்ணிய நாங்க மட்டும் எம்ஜிஆர் நகர் மலை இரு
ஆனா பர்மிஷன் கேட்ட ஒரே அவர் கூட கொடுக்கல. ஆனா அந்த பன்னிக்கு பல அப்ப மனுஷனை விட பன்னி உயர்ந்தது இல்ல
வருஷம்
பண்ணி உயர்ந்ததாக இருக்கும் சார்.
எப்படி சார் இதெல்லாம்?
நாங்க என்ன
உங்களுக்கே
இதெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்த
கேக்குறோம்னா, இந்த
இது சரியா இருக்குதா?
இடம் தான் இருக்குங்க.
நீதியா இருக்குதா சார் இதெல்லாம்?
பிரச்சனை எம்ஜிஆர் நகர் மலை நகர் மக்களுக்கு மட்டும் கிடையாது.
காலி பண்ணாம நாங்க வந்து போக மாட்டோங்க.
இந்த கொசத்தலை ஆத்தடி தான்
நீங்க என்ன
இங்கே உட்காரோம் சார்
சோழவரம்
வேணாலும் கேஸ
நாங்க.
போது,
போட்டுங்க, என்ன
ஒரு நடவடிக்கை எடுங்க.
புழல் போது,
வேணாலும் பண்ணுங்க.
செத்தா கூட இங்கே சாவுறோம்,
செம்பரம்பாக்கம் வரைக்கும் போகுது.
லாஸ்ட் தானே நாங்க
அங்க போய் சாவுறோம்,
ஒட்டுமொத்த தமிழக
வந்து நகர மாட்டோம்.
இங்க சாவுறோம்.
மக்களுக்குமே இங்கதான் தண்ணி போகுது.
மாசம் முன்னாடியே கலெக்டர் போச்சு. என்ன கலெக்டர் ஆபீஸ் தூங்குதா? இந்த கலெக்டர் நிர்வாகம் வேற வேற விஷயத்துக்கெல்லாம் முறிக்குன்னு பேசுறாங்களே, செய்ய முடியாது. அது இப்ப என்னன்னா அவன் வெயிட் ஆனாலும் சார் அவன் பின்னாடி அரசியல் பின்பலம் இருக்கு.
கேட்டு அப்படியே ஸ்பீக்கர்ல போட்டு.
போலீஸ் வர வச்சு
அவன் எல்லாரும் பேசுவான், எல்லாரும் வாய் அடிப்பான்.
அந்த பண்ணியை புதைக்கிறது கூட கிடையாது, அப்படியே தூக்கி தண்ணியில போடுறது. இந்த தண்ணி நீங்க குடிப்பீங்களா சார்? இங்க இருந்தா குடிப்பீங்களா? நாங்க குடிக்கிறோம் அந்த தண்ணிய. கொஞ்ச நேரம் நின்னு பாருங்க சார், அந்த பண்ணி பண்ணாண்ட போய் அந்த நாத்தத்தை உங்களால தாங்க முடியுமான்னு.
அந்த ஆத்து தண்ணியில எங்க மோட்டர் போட்டு அந்த தண்ணி தான் ஃபுல்லா எல்லாருக்கும் தண்ணி சப்ளை ஆகுது.
ஈஸியா சொல்றீங்க பத்து நாள் டைம், அஞ்சு நாள் டைம், ஒரு வாரம் டைம், எவ்வளவுதான் டைம் கொடுக்குறது? நாலு வருஷமா குத்துன்னு இருப்பாங்க. ஒரு ஆளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க நீங்க.
ஆட்சி முடிக்கிற மாதிரி இன்னும் ஒரு வருஷம் இருக்குது போல.
இந்த மழை வருது இல்ல, அப்ப அந்த தண்ணி அந்த மழையோட திறந்து விடுவாரு. அந்த தண்ணி, அந்த வாசனை, அதை எப்படி சொல்றது நான்? அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.